நம்ம சேனலில் ஏற்கனவே கோழிங்களுக்கு எப்படி செலவே இல்லாமல் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஒரு shorts அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ மறுபடியும் எதுக்காக இந்த shorts அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சந்தையில் கிடைக்கும் போது கீரைகளை கோழிக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எத்தனை வகையான கீரைகளை வந்து நம்ம ஒரே டைமில் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளே ஓனாக அப்படி உற்பத்தி பண்ணாலுமே இத்தனை வகையான கீரைகளை வந்து ஒரே டைமில் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியுமான்னு தெரியலை. ஸோ இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்களும் சந்தையில் கேட்டு எடுத்துகிட்டு வாங்க. இது வெந்தயக்கீரை. அடுத்து வந்து வல்லாரைக்கீரைங்க. வல்லாரைக்கீரை ரொம்ப ரேர் நம்ம உற்பத்தி பண்ணுறதில்ல, அதனால் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் முட்டைகோஸ், கொத்தமல்லி, புதினா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கீரைங்க ஒரே டைமில் கிடைக்கும். ஸோ எப்படா சந்தையில் போய் கேட்டு எட்டு வர்றதுன்னு யோசிக்காதீங்க. ஸோ நம்ம தொழிலை நம்ம தான் சாதிக்கணும் அப்படின்ட்டுனா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நம்மளே இறங்கி வேலை பார்த்தா தான் முடியும். ஸோ ஃபஸ்ட் டைம் கேட்குறப்ப தான் கொஞ்சம் யோசிப்பாங்க. ரெகுலராக போனால் அவங்களே கொடுத்துருவாங்க.